கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 6/5/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை நவமி, பிற்பகல் 1:18 வரை, பின் வளர்பிறை தசமி. மக நட்சத்திரம் இரவு 7:06 வரை, பின் பூர நட்சத்திரம். தியாகியம் 56.19 நாழிகைக்கு. சித்த யோகம். இன்று கன்னிகா பரமேஸ்வரி பூஜை, வாசவி ஜெயந்தி. இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் பட்டாபிஷேகம். வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலில் பொங்கல் திருவிழா. இன்று சீர்காழி சிவபெருமான் திருக்கல்யாண வைபவம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திராட நட்சத்திரம் இரவு 7:06 வரை, பின் திருவோண நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:56. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு ஒரு நாளிகை 14 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் லாபம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆர்வம், கடகம் உதவி, சிம்மம் ஆதாயம், கன்னி சலனம், துலாம் உற்சாகம், விருச்சகம் கீர்த்தி, தனுசு பகை, மகரம் அசதி, கும்பம் வரவு, மீனம் மறதி.